வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ற முடி சுருட்ட முடிதான் இன்னும் நல்லா சுருளாக இருக்குது. பாருங்க, தண்ணியை எடுத்து தேங்காய் எண்ணெய் ஆல்ரெடி தொடச்சிட்டேன். இப்போ நம்ம நான் பண்ணுறேன் உங்களுக்கு போய் சலூன் கடையில் போய் சுருள் பண்ணாமல் எண்ணெயும் தண்ணியும் வச்சு பண்ணலாம். நான் அதை உங்களுக்கு செய்முறையாக செஞ்சு காட்டிக்கிறேன். தண்ணியை போட்டு இப்படி மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ண மூணு மணி நேரம் உள்ள, அஞ்சு நிமிஷம் உள்ள, பத்து நிமிஷம் உள்ள விட்டுட்டு தண்ணி வெறும் தண்ணி வச்சு நீங்கள் தடவிட்டே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இப்படி பண்ணிகிட்டே வரணும். கோதிட்டே வர முடிய கோதிட்டு வரும்போது அந்த சுருள் வந்து அழகாக வந்துடும். இங்கே பாருங்க, நான் ஆல்ரெடி அதை காமிச்சேன். அது ஃபுல் வீடியோ வராது, ஒன்றரை நிமிஷத்தில் ஒன்றரை நிமிஷத்தில் பெருசாக வராது. இங்கே பாருங்க, நல்லா இருக்குதுங்களா? அழகாக சுருள் மாதிரி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.